Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கடந்த சில மாதங்களாகவே love stories, crime thriller, family sentiment, action படங்களாக பார்த்து கொண்டிருந்த வேளையில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு படைப்பாக சிறுவர் முதல் பெரியவர் வரை இன்ட்ரெஸ்டுடன் பார்க்கும் மகா அவதார் நரசிம்மா அனிமேஷன் பக்தி படம் பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. கேஜிஎஃப் பட தயாரிப்பு நிறுவனம் ஹோம்பலே ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள புதிய படம் இது. மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் நரசிம்மா அவதாரத்தை பற்றி விளக்கமாக சொல்லும் படம் இது. பத்து அவதாரங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக தயாரித்து வெளியிடும் அட்வான்ஸான திட்டம் நிறுவனம் வரையறுத்து வைத்துள்ளது. அஸ்வின் குமார் இயக்கத்தில் வெளியாகியுள்ள மகா அவதார் நரசிம்மா அனைத்து தரப்பையும் கவர்ந்து உள்ளதா, படம் எப்படி மேக்கிங் ஆகியிருக்கிறது என்பதை விமர்சனமாக பார்ப்போம். தவமிருக்கும் கணவரிடம் குழந்தை வரம் கேட்டு வற்புறுத்தும் மனைவி. அவள் விருப்பத்திற்காக இணைகிறார் தவமிருக்கும் முனி. ஆனால் விருப்பத்துக்கு மாறான உறவு என்பதால் அவளுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் நேர்மைக்கு மாறானவர்களாக பிறப்பார்கள். அவர்கள் விஷ்ணுவை எதிர்க்கும் அசுரர்களாக விளங்குவார்கள் என்ற செய்தி அந்த பெண்ணுக்கு இடியாக தாக்குகிறது. அதே போல இரட்டை குழந்தைகள் பிறந்து இரட்டை ராட்சசர்களாக உருவெடுக்கின்றனர். ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் சகோதரர்கள் விஷ்ணுவை வழிபடுபவர்களை அடித்து உதைத்து துன்புறுத்துகிறார்கள். கண்ணில் பார்க்க முடியாத, யார் எதிலும் வராத ஒருவர் எப்படி கடவுளாக முடியும்? அந்த விஷ்ணுவை கண்டுபிடித்து அழிப்பேன் என சபதம் எடுக்கிறான் ஹிரண்யாக்ஷன். தன் அண்ணனிடம் ஆசி பெறும் அவன் பூமாதேவியை சிறைப்பிடித்து கடலுக்கு அடியில் ஒளித்து வைக்கிறார். இதனால் பிரம்மனிடம் தேவர்கள் வேண்டி உருக வராக அவதாரத்தில் தோன்றும் விஷ்ணு ஹிரண்யாக்ஷனுடன் சண்டையிட்டு அவனை கொன்று பூமாதேவியை மீட்கிறார். தம்பியை பறிகொடுத்த ஹிரண்யகசிபு தானே மூன்று உலகையும் ஆளும் கடவுள் என மாற பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருக்கிறார். அதன் பலனாக எந்த மனிதராலும் உயிராலும் ஆயுதத்தாலும் கொல்ல முடியாத வரத்தை பெறுகிறார். பின்னர் மூ உலகையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஆட்சி செய்கிறார். ஆனால் அவருக்கு பிறக்கும் மகன் பிரகலாதா சதா சர்வ நேரமும் விஷ்ணுவின் துதி பாடுகிறான். அசுர குலத்தை சேர்ந்த சிறுவன் பிரகலாதன் விஷ்ணுவை நேரில் பார்த்தானா? அவனுடைய அப்பா ஹிரண்யகசிபுவின் ஆட்சி மற்றும் முடிவு என்ன ஆகிறது என்பதை இது ஒரு பக்தி படம் என்றில்லாமல் சுவாரஸ்யமாக பார்ப்பவர்களின் ஆர்வத்தை தூண்டும் விதமாக படமாக்கப்பட்டுள்ளது. பக்த பிரகலாதா புராண கதைதான். இதை நேரடியாக இந்தியில் அனிமேஷன் வடிவ படமாக தந்திருக்கிறார் இயக்குனர் அஸ்வின் குமார். அனிமேஷனில் வரும் கேரக்டர்ஸ் நிஜ மனிதர்களைப் போலவே வடிவமைக்கப்பட்டு படம் பார்ப்பவர்களை ஆச்சரியப்படுத்துகிறது. இந்த படத்தை அதை நேர்த்திக்காகவே விரும்பி பார்க்கலாம். இந்தி படத்தை தமிழ், தெலுங்கு என தென்னிந்திய மொழிகளில் டூ டி த்ரீ டி படமாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
தமிழில் பார்க்கையில் வசனங்களும் பாடல்களும் அருமை. தொய்வில்லாத திரைக்கதை. பிரகலாதன் கொல்ல எடுக்கும் முயற்சிகளிலிருந்து அவன் தப்புவது எல்லாம் ட்விஸ்டாக உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. படத்தின் இறுதியில் மகாவதார் பரசுராம் உட்பட வரப்போகும் பிரம்மாண்ட படைப்புகளை எந்தெந்த ஆண்டு வரும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். புராணா படத்தை பழைய பாணியில் இல்லாமல் இதுபோல் Modern Technology கலந்து கொடுத்திருப்பது வெற்றிகரமான முயற்சிதான். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.